கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? ஏதோ ஒரு காரியத்திற்காக காத்திருக்கிறீங்களே. பொதுவா நம்ம காத்திருக்கிற காரியங்கள்ல அவசரப்படவே கூடாது. எந்த காரியத்திலும் அவசர குணம் என்பது இருக்கக்கூடாது. அவசரத்திலே எடுக்கிற முடிவுகள் அநேக நேரத்துல தவறாக போகிறதற்கு வாய்ப்புகள் உண்டு. நேற்று நீங்க அவசரமா ஒரு முடிவு எடுத்திருப்பீங்க, அதனுடைய ரிசல்ட், விளைவு அடுத்த நாளே பார்த்தீங்கன்னா, அச்சச்சோ நாம இந்த முடிவை கொஞ்சம் அவசரப்பட்டு எடுத்துட்டோமே, கொஞ்சம் காத்திருந்திருக்கலாமோ அப்படின்னு உங்களுடைய இருதயம் சொல்லும் பார்த்தீங்களா? அந்த மாதிரி நிறைய பேர் வாழ்க்கையில தவறான முடிவுகளை எடுத்ததுண்டு. நாம முதல்ல காத்திருக்கிறவர்களாக இருக்க வேண்டும். அவசரப்பட்டு ஒரு அர்ஜென்சியில பிறர் நம்மை அவசரப்படுத்துகிறார்கள், இல்லை நாமளே இந்த சூழ்நிலையில அவசரப்படுறோம், செய்யணும் செய்யணும், இது நடக்கணும் நடக்கணும்னு சொல்லி அவசர அவசரமாக சில காரியங்களை செய்வது, அதை செய்யக்கூடாது. ஏனென்றால் நம்ம எப்போதெல்லாம் நிதானமாக முடிவெடுக்கிறோமோ அப்போதெல்லாம் பிசாசுடைய தேவையில்லாத சதி திட்டங்கள்ல இருந்து நம்ம விலகி கொள்ள முடியும். அவசர அவசரமாக முடிவெடுக்கும் போது, அவசர அவசரமாக சில காரியங்களை செய்யும் போது நம்ம தன்னிலை இழந்து விடுகிறோம், நம்முடைய சிந்தனை மாறுபடுகிறது. அந்த நேரங்கள்ல அநேக தவறுகள் நடக்க வாய்ப்பு இருக்கிறது இல்லைங்களா? இன்னைக்கு ஏதோ ஒரு காரியத்துல இந்த காரியம் இப்படி நடந்தா நல்லா இருக்குமா, இந்த காரியத்துல இதை செஞ்சா நல்லா இருக்குமான்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறீங்க. பாருங்க, எனக்கு ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்பாக ஒரு ஃபோன் கால் வந்தது ஜெபத்திற்காக. நம்ம ஜெப உதவிக்கு ஃபோன் கால், ஃபோன் நம்பர் எல்லாம் வந்து கொடுக்குறோம் பாத்தீங்களா? அதனால அதுல வந்த ஃபோன் காலில் ஒரு தாயார் வந்து சொன்னாங்க, வெளிநாட்டுல இருந்து ஃபோன் பண்ணியிருந்தாங்க. அவங்க சொன்ன காரியம், அவருடைய மகள், வாலிப மகள், ஒரு சிறு பிள்ளை, தன்னுடைய வாழ்க்கையில என்ன முடிவு எடுக்கிறதுங்கிறதே தெரியல. திருமண வாழ்க்கையில, திருமண விஷயங்கள்ல அம்மா ஒண்ணு சொல்றாங்க, கொஞ்சம் பொறுமா பொறுத்து நம்ம நிதானிச்சு பண்ணலாமே, யோசனை பண்ணலாமே அப்படின்னு சொல்லி. ஆண்டவர் வந்து தெளிவான சித்தமான விஷயத்த செய்வாரு. கர்த்தருக்கு எது சித்தமா இருக்கோ அதை உன் வாழ்க்கையில செய்வாரு. அட போம்மா, கர்த்தருக்கு எப்போ சித்தமானது அவர் செய்து, எப்போ அதை நான் பெற்றுக்கொண்டு, எப்போ என் வாழ்க்கை நடந்து, இப்பவே வயசு கூடிக்கிட்டே போகுது, எனக்கு நானே இந்த விஷயத்துல தீர்மானம் பண்ண போறேன் அப்படிங்கிற மாதிரி அந்த சகோதரி, அந்த வாலிப மகள் அப்படி ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. எவ்வளவு தவறான காரியம் பாத்தீங்களா? கர்த்தருடைய சித்தம் அப்படின்னு ஒண்ணு இருந்தா அது சில நேரங்களிலே முன்ன பின்ன தாமதமாகலாம், ஆனால் அது தரமானதாக இருக்கும். பாருங்க, இது ஒரு ஹோட்டல். இங்கே வந்து அநேகர் சாப்பிடுவதுண்டு, தேநீர் அருந்து விட்டு செல்வதுண்டு, டீ சாப்பிட்டு போவாங்க. நான் இப்போ ஒரு டீ சொன்னேன், வருவதற்கு ஒரு 15 நிமிடம் ஆனது. காத்திருந்தேன், கொண்டு வந்தார்கள், பருகிவிட்டு உங்களோடு பேசி கொண்டிருக்கிறேன். பாருங்க, நம்ம வாழ்க்கையில சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் எவ்வளவு காத்திருக்கிறோம். ஒரு சினிமாவுக்கு போயிருப்பீங்க முன்னாடி எல்லாம். இப்போ நீங்க ரட்சிக்கப்பட்ட பிறகு சினிமா பார்த்திருக்க மாட்டீங்க. முன்பாக சினிமா தேட்டருக்கு போனீங்கன்னா அந்த காட்சிகளை பார்க்கறதுக்கு, திரையில பார்க்கறதுக்கு டிக்கெட் வாங்கிட்டு காத்திருக்கிறது, வரிசையில காத்திருக்கிறது, பேருந்துக்கு காத்திருக்கிறது, ரயிலுக்கு காத்திருக்கிறது, வீணா போன காரியங்களுக்காக நம்ம காத்திருக்கிறோம்.
எவ்வளவு நிகழ்ச்சிகளுக்காக காத்திருக்கிறோம். டிவிகள்ல தொலைக்காட்சிகள்ல போடுவாங்க, இத்தனை வாரம் கழிச்சு இந்த சீரியல், இந்த நாடகம் அப்படின்னு சொல்லி அதுக்காக காத்திருந்து காத்திருந்து அது வெளியாகும் போது அதை பார்க்கறது. திரைப்படத்துக்கு காத்திருக்கிற ஜனங்களின் கூட்டங்கள் எப்படியா இருக்கிறது. எவ்வளவு விஷயத்துக்கு காத்திருக்கிறீங்க, சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் எவ்வளவு நாட்கள் பொறுமையா காத்திருக்கிறீங்க. வாழ்க்கையில முக்கியமான முடிவுகளை எடுக்கும்போது மட்டும் ஏன் இந்த அவசரம்? ஆண்டவருடைய சித்தம்னு ஒண்ணு இருக்கும்ல, அந்த சித்தத்தை பெற்றுக்கொள்வதில் ஏன் இந்த அவசரத்தை காமிக்கிறீங்க? இந்த அவசரத்திலே தான் நாம் தவறுகிறோம். பிசாசு கிரியை செய்து விடுகிறான். அப்புறம் நம்ம வருத்தப்படுறோம். வருத்தப்பட்டு என்ன பிரயோஜனம்? பாருங்க, இது எனக்கு கிடைச்சா நல்லா இருக்குமா, இது கிடைச்சா நல்லா இருக்குமா, அது கிடைச்சா நல்லா இருக்குமா? அப்ப நாமளே ஒரு தீர்மானம் பண்ணி வச்சிருவோம், இதுதான் எனக்கு, எனக்கு இதுதான் அப்படின்னு சொல்லி ஒரு தீர்மானத்தை பண்ணி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் ஆண்டவரே எனக்கு இதை கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்போம். என்னைக்காவது ஒரு நாள் ஆண்டவரே உங்களுக்கு சித்தமானது என்ன, அதை கொடுங்க, நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறோமா? அந்த சித்தம் தான் உங்களுக்கு சரியானதாக இருக்கும். கர்த்தர் ஒரு வார்த்தையை கொண்டு உங்களிடத்துல பேசவிருக்கிறார். ஏன்னா இந்த அவசர குணம் மாறணும். இது மாறினால் மாத்திரம்தான் நம் வாழ்க்கையில அற்புதங்கள் அதிசயங்கள் நடக்கும் இல்லையா? இல்லைனால் வீணான பிரச்சனைகள்ல சிக்கல்ல வம்புல போய் மாட்டிக்கிறது உண்டு. அவசரமாக செய்கிற எல்லா காரியங்களுமே அப்படித்தான். பாருங்க, ஏசாயா 53ஆம் அதிகாரத்துல 10ஆம் வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, கர்த்தருக்கு சித்தமானது அவர் கையினால் வாய்க்கும். பாத்தீங்களா? கர்த்தருக்கு சித்தமானது அவர் கையினாலதான் வாய்க்கும். கர்த்தருக்கு சித்தமானது நம்ம கையில இருந்து வாய்க்காது. நாம ஒரு முடிவை செஞ்சு வச்சுக்கிட்டு இதுதான் எனக்கு, நான் இதைத்தான் வந்து தேர்ந்தெடுத்துப்பேன், இதுதான் எனக்கு வேணும், அப்படி இதுதான் கர்த்தருடைய சித்தம் போல எனக்கு தெரியுது அப்படின்னா நோ. கர்த்தர் பார்த்தீங்கன்னா வருத்தப்படுவார். நான் ஒரு சித்தம் வச்சிருக்கேன், இதை செய்யணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன் என் மகளுடைய வாழ்க்கையில. ஆனா அவளா முடிவு எடுத்துட்டு அவனா முடிவு எடுத்துட்டு இதுதான் சித்தம் இதுதான் சித்தம்னு சொல்றேன்னா அது வந்து எந்த விதத்துல நியாயம் அப்படின்னு சொல்லி கர்த்தர் கேட்பார். பாத்தீங்களா? கர்த்தருக்கு சித்தமானது எதுவோ அது அவருடைய கையினால உங்களுக்கு வாய்க்கும். நீங்க காத்திருக்கணும், பொறுமையா இருக்கணும். இந்த காத்திருப்பின் நாட்கள்ல நீங்க கர்த்தரோட சேர்ந்து கொள்ளணும். அதிகமா சபைகளுக்கு போகணும், கர்த்தரோட நேரம் செலவிடணும், இயேசுவோட நேரம் செலவிட்டு அவரோடு பேசி வார்த்தைகளை பெற்றுக்கொள்ளணும். இப்படியாக உங்கள் நாட்கள் செல்ல வேண்டும். அபிஷேகம் பெற வேண்டும், அந்நிய பாஷையில பேச வேண்டும். இந்த மாதிரியான காரியங்கள்லாம் இருக்கு பாத்தீங்களா? உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில நீங்க வளர்ச்சி பெற வேண்டும். படிப்பு இருக்கு, நல்லா படித்திருக்கிறீங்க, தகுதியான சம்பளம் தான், நல்ல வேலை தான், எல்லாம் இருக்கு. ஆனா உங்களுடைய ஸ்பிரிச்சுவல் லைஃப் அது உங்களுக்கு எப்படி இருக்கு, அது உங்களுக்கு எவ்வாறாக இருக்கிறது பாத்தீங்களா? எவ்வளவு வீக்கா இருக்கிறோம் நாம, எவ்வளவு கீழே இருக்கிறோம். ஜெபிக்கிறதில்ல, சபைக்கு போறதில்ல, ஆண்டவரோட நேரம் செலவிடுறதில்ல, வேத வசனங்களை தியானிக்கிறதில்ல. இப்படியெல்லாம் இருந்தா எப்படி?
கர்த்தர் உங்களுக்கு அவருக்கு சித்தமானதை செய்ய விரும்புகிறார். அவர் செஞ்சா பெஸ்டா இருக்கும். The best எதுவோ அதை தான் தன்னுடைய பிள்ளைகளுக்கு கர்த்தர் கொடுப்பார். நம்ம காத்திருக்க வேண்டியது ரொம்ப அவசியம். ஒரு சில மாதங்கள் காத்திருப்புக்காக வருத்தப்பட்டுக்கிட்டு, யாரு காத்திருப்பாங்க, போங்க மம்மி, போங்க டாடி, எனக்கு அதெல்லாம் வெயிட் பண்றதெல்லாம் இல்லை, நான் எவ்வளோ நாள் காத்திருக்கிறது, கர்த்தர் எப்போ எனக்கு இதை கொடுப்பாரு, நீங்க தான் சொல்றீங்க அப்படின்னு சொல்லி அப்பா அம்மாவுடைய ஆலோசனைகளையும் நம்ம அசட்டை பண்ணிடுறோம் பாத்தீங்களா? அதே மாதிரிதான் பெற்றோர்களும் கூட பிள்ளைகள் காத்திருப்போமான்னு சொல்லுவாங்க. கொஞ்ச நாள் வெயிட் பண்ணலாமா, இருங்கம்மா பார்க்கலாமான்னு சொல்லுவாங்க. இல்ல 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 இல்ல, இப்ப நீ இதை முடிச்சா தான் கௌரவம், அவங்க கேட்டுட்டு வர்றாங்க, இவங்க இது பண்றாங்க, இப்பவே இதை வந்து நான் வந்து முடிச்சே ஆகணும், இவங்க இவ்வளவு கொடுக்குறாங்க, அவங்க இவ்வளவு கொடுக்குறாங்க, நான் இதை முடிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு அவசரத்தன்மை பிள்ளைங்க மேல போட்டு நம்மளுடைய எல்லா காரியங்களையும் திணிக்கிறது பாத்தீங்களா? நம்ம ஆண்டவர் இடத்துல இது உமக்கு சித்தமா ஆண்டவரே, இந்த காரியம் உமக்கு சித்தமா, நான் இங்க இருக்கிறது சரியா, இங்க இருக்கிறது சரியா, இந்த வேலை எனக்கு சரியா, இந்த படிப்பு எனக்கு சரியா, இந்த நாட்டில நான் உத்தியோகம் செய்வது சரியா, இந்த பெண்ணை திருமணம் செய்வது சரியா, இந்த நபரை திருமணம் செய்வது சரியா, ஆண்டவரிடத்துல கேட்டு அவருடைய சித்தப்படியாக நாம் என்னைக்கு முடிவு எடுத்திருக்கிறோம்? அவருடைய சித்தப்படி முடிவெடுத்தால் மாத்திரமே ஜெயம் கிடைக்கும். இல்லைன்னா வீணான பிரச்சனைகளை நாம் மாட்டிக்கொள்ள வேண்டியது இருக்கும். அப்படியாக வீணான பிரச்சனைகளை சிக்கிக்கொண்டு பாருங்க, இந்த கோர்ட்டுக்கும் கேஸுக்கும் அலையிறவங்க எத்தனை பேர் பார்த்தீங்களா? கர்த்தர் அப்படிலாம் நம்ம அலைய விட மாட்டாரு, அலையக்கூடாதுன்னு சொல்லி விரும்புறாரு. ஆனா ஒண்ணுதான் நம்ம செய்யணும், கர்த்தருக்கு சித்தமானது அவர் கையினாலே வாய்க்கிற வரைக்கும் நாம் காத்திருக்க வேண்டும். அவர் சமூகத்திலே காத்திருக்கிறவர்களாக இருக்க வேண்டும். பாருங்க, இன்னொரு வசனத்திலே கர்த்தர் சொல்லுகிறார், ஏசாயா 55ஆம் அதிகாரம், எல்லாரும் எடுத்துக்கொள்ளுங்க. ஏசாயா 55 8ஆம் வசனம், என் நினைவுகள் உங்கள் நினைவுகள் அல்ல. பாருங்க, நம்ம நினைப்பு ஒண்ணு இருக்கலாம், இங்க போனா இப்படி ஆயிடலாம், செட்டில் ஆயிடலாம், இங்க போனா இந்த ஜாப் கிடைச்சா நான் இப்படி போயிடுவேன், இந்த பிசினஸ் பண்ணா இப்படி சூப்பர், நான் இப்படி செட்டில் ஆகிடுவேன், என்னுடைய காரியம் இப்படி திருமணம் நடந்தா இப்படியான குடும்பத்துல நான் சில பேர் பாத்தீங்கன்னா ஐடியா வச்சிருப்பாங்க, ஒரு ஐடியாலஜி, திருமணத்தை குறித்து ஒரு திட்டம், ஒரு ஐடியாலஜி, நான் இப்படி திருமணம் செய்து போனா நான் இப்படி இருப்பேன், நான் என்னோட 20வது வருஷம் இத்தனை வருஷம் கழிச்சு இப்படி இருப்பேன் அப்படின்னு சொல்லி ஒரு திட்டம். பாத்தீங்களா? நீங்க திட்டம் போடுறீங்க, நீங்க நினைக்கிறீங்க, நீங்க விருப்பப்படுறீங்க. ஆனா ஆண்டவருடைய விருப்பமும் திட்டமும் அவருடைய நினைவுகளும் நம்முடைய நினைவுகளை காட்டிலும் மேலானது, உயர்ந்தது இல்லைங்களா? நீங்க இவ்வளவுதான் வச்சிருப்பீங்க, அவர் இவ்வளவு வச்சிருப்பார். அதனால நான் என்ன ஆலோசனை சொல்லுவேன்னு சொன்னா, நாமளாக நம்மளுடைய சித்தத்திலே முடிவெடுத்து ஆண்டவருடைய பெரிதான சித்தத்தை நாம தடுத்து விடக்கூடாது. ஆண்டவர் உங்களுக்காக வைத்திருக்கிற சித்தம், வைத்திருக்கிற திட்டம் நாம் நினைப்பதை விட அது அதிகமாகவே இருக்கும். நீங்க ஒண்ணு நினைப்பீங்க, எனக்கு இவ்வளவு போதும், நான் இப்படித்தானே இருக்கேன், பாருங்க என்னுடைய உடலை பாருங்க, நான் இப்படித்தானே இருக்கேன், இப்ப எனக்கு இந்த மாதிரியா தானே ஒரு இடம் அமையும், பாருங்க என்னுடைய படிப்பை பாருங்க, என் குடும்பத்தை பாருங்க, என் அப்பா அம்மாவை பாருங்க, என் குடும்ப சூழ்நிலையை பாருங்க, அப்ப எனக்கு இந்த மாதிரியான ஒரு காரியம் தான் நடக்கும் அப்படின்னு சொல்லி நீங்களா ஒரு முடிவுக்கு வர்றீங்க பாத்தீங்களா? கர்த்தர் உங்களுக்கு அதை காட்டிலும் மேலானதை செய்ய விரும்புகிறார். அதனாலதான் அவர் சொல்லுகிறார், மகனே மகளே, உன் நினைவு என்னுடைய நினைவு அல்ல, என்னுடைய நினைவுகள் அதை காட்டிலும் மேலானது, உனக்கு நான் பெரிதான காரியங்களை செய்ய விரும்புகிறேன்னு சொல்லி கர்த்தர் சொல்றார். பாருங்க, அந்த வசனத்துடைய மீதி பகுதி, உங்கள் வழிகள் என் வழிகளும் அல்லவென்று கர்த்தர் சொல்லுகிறார். நாம நினைக்கிறோம், இந்த வழியில போனா இதை பண்ணிடலாம், இதை செஞ்சு இங்கிட்டு போயிடலாம், இதை பண்ணா நம்ம இப்படி பண்ணிடலாம், பிரம்மாண்டமா ஒரு கோட்டை கட்டுவதுண்டு பாத்தீங்களா? ஆனா ஆண்டவர் சொல்றார், உன் வழி என்னுடைய வழி அல்ல, நீ உன்னோட வழியில போகாத, போக நினைக்காத, நீ உன்னோட வழியில போக முயற்சி பண்ணிக்கிட்டு என் கையை பிடிச்சுக்கிட்டு நீங்களும் கூட வாங்க ஆண்டவரேன்னு சொல்லாத, என்னுடைய வழியிலே நீ வருவதற்கு பழகிக்கோ அப்படின்னு சொல்லி கர்த்தர் என்று உங்களை பார்த்து சொல்லுகிறார். நீங்க சொல்லுவீங்களா, நீங்க காட்டுற வழியில கர்த்தர் உங்க கூட வரணுமா, இல்ல கர்த்தர் காட்டுற வழியில நீங்க அவர் கூட போக போறீங்களா? எது நலம், எது சரி, எது உச்சிதமானது? நீங்க தான் இதை முடிவு பண்ணணும். அதனால கர்த்தரிடத்திலே கேட்டு முடிவுகளுக்காக காத்திருந்து அவர் சித்தப்படி எல்லா காரியத்தையும் செய்ய பெற்றுக்கொள்ள நீங்க ஒப்பு கொடுக்கணும். அதுதான் ஆசீர்வாதமாக இருக்கும். இன்று இந்த வாய்ஸ் ஆஃப் ஜீசஸ் நிகழ்ச்சியின் மூலமா கர்த்தர் இதைத்தான் உங்களோடு பேச விரும்புகிறார். பாருங்க, அவசரப்பட்டு அவசரப்பட்டு சின்ன காரியங்கள்ல விழுந்து போனா பரவாயில்ல, பெரிய பெரிய காரியங்கள்ல விழுந்து போயிட்டோம்னு சொன்னா அது எவ்வளவு இழப்புகளை ஏற்படுத்துகிறது. ரொம்ப விழிப்பா இருக்க வேண்டியது அவசியம். சரிங்களா? நீங்க விழித்திருந்து ஜெபம் பண்ண வேண்டும், ஆண்டவரிடத்துல விழித்திருக்க வேண்டும். அதனால இன்று கேட்கப்பட்ட இந்த வார்த்தையின்படியாய் நீங்கள் ஒப்பு கொடுத்து வாழ வேண்டும். ஆண்டவரே, உமக்கு சித்தமானதை நான் ஏற்றுக்கொள்ள ஒப்பு கொடுக்கிறேன்னு உங்களால சொல்ல முடியுமா? அப்படி சொல்லுகிறவர்கள் இப்பொழுது உங்கள் கண்களை மூடி இருதயத்துல கை வைத்து, ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம், இயேசுவே உமக்கு நன்றி, என்னுடைய வழிகள் ஆண்டவரே உம்முடைய வழிகள் அல்ல, உம்முடைய வழிகள் என்னுடைய வழியை காட்டிலும் மேலானது என்பதை நான் தெரிந்து கொண்டேன். என் வாழ்க்கையில சிறிய காரியத்திலிருந்து பெரிய காரியம் வரையிலும் ஒவ்வொன்றையும் உம்முடைய சித்தப்படி செய்ய நான் ஒப்புக் கொடுக்கிறேன். அதுவே சரியானது என்பதை தெரிந்து கொண்டேன். என்னை நீர் வழி நடத்தும், என் மீது கண்ணோக்கமாயிரும், என் பாதைகளை செவ்வைப்படுத்தும், என் வாழ்க்கையை நீர் வளமாக்கப் போகிறதற்காக ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.